ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம ரேவதியை வந்து ஒரு இடத்துல கடத்தி ஒரு தண்ணி டேங்குக்குள்ளே வச்சு நம்ம மாயா என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோட்டோ எடுத்து கார்த்திக்கு அனுப்பி விட்டுடுறாங்க. இதை பார்த்து கார்த்திக் வந்து அந்த இடத்துல செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கு, யார் பண்ணிருப்பா அப்படின்னுட்டு உடனே அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் எடுக்கிறாங்க கார்த்தி. அப்போ அடியாட்களும் ஃபோன் பண்ணி நம்ம கார்த்திக் கூட பேசுகிறாங்க. இங்கே பாரு, இப்போ இந்த ரேவதி வந்து எங்கள் கஸ்டடியில் இருக்கா, அதனால எங்கள் மேடம் மாயாமாவுக்கு தேவையான அந்த மகேஷை வந்து நீ ஒப்படைச்சிட்டு உன் பொண்டாட்டி ரேவதியை கூட்டிட்டு போ அப்படின்னதும் கார்த்திக் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் யாரா நீங்க எங்கடா இருந்து பேசுறீங்க அப்படின்னு போதும் மாயா வந்து ஃபோனை பிடுங்கிக்கிறாங்க. இங்க பாரு, நீ யாரு எப்படிப்பட்டவன் எல்லாமே எனக்கு தெரியும். ஆரம்பத்துல உன் பொண்டாட்டி ரேவதியை காப்பாத்தின மாதிரி இந்த வாட்டியும் ஏதோ புத்திசாலித்தனமா யோசிச்சு காப்பாத்தணும்னு நினைச்ச இந்த வாட்டி யோசிக்க மாட்டேன், டிரெக்டா உன் பொண்டாட்டி கதையே முடிச்சிடுவேன். உன் பொண்டாட்டி ஆஸ்திரேலியா போறாளா, ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா போக மாட்டா, ஒரேடியா பரலோகம் தான் போவா. இங்க பாரு, நான் சுத்தி வள வளைச்சி பேசலாம் விரும்பல, எனக்கு நல்லாவே தெரியும் மகேஷ் வந்து உன் கஸ்டடியில தான் இருக்கான். ஒழுங்கு மரியாதையா நான் சொல்ற இடத்துல என் மகேஷை ஒப்படைச்சிட்டு உன் பொண்டாட்டி ரேவதியை கூட்டிட்டு போ, அப்படி இல்லைன்னு வச்சுக்கிய கண்டிப்பா ரேவதி வருவா, ஆனா உடம்புல எதுவும் இருக்காது அப்படின்னுட்டு நம்ம மாயா வந்து போனை வச்சதும் ஹலோ ஹலோ அப்படின்னுட்டு கார்த்திக் என்ன பண்றேன்னு புரியாம உடனே கார் எடுத்துட்டு வெளியில கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சிவனாண்டி வந்து நம்ம கார்த்திக் வந்து தாத்தா பாட்டியோட இருக்கிற அந்த போட்டோவை எடுத்துட்டு நேரா நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி அப்படின்னது, ஏய் இப்ப எதுக்கு இந்த டைம்ல வந்து கத்திட்டு இருக்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சத்தம் போடுறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி பெரிய இதா வந்து பேசிட்டு இருப்ப, அந்த கிழவனோட பேரனையே உன் கல்யாணத்துக்கு வரவேணான்னு சொன்னவ நீ, ஆனா கடைசியில பார்த்தா உன் பொண்ணுக்கு அந்த கிழவியோட பேரனையே கல்யாணம் பண்ணி வச்சுட்ட அப்படின்னா உன் அம்மாவை இல்லாம பண்ண குடும்பத்தோட சமாதானமா போயிட்ட போல இருக்கே அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் என்ன நீ உளறிட்டு இருக்க, இந்த சந்திரா அண்ணன்டா அவ பாட்டுக்கு உளறி உளறி கண்ட கண்ட இடத்துல இல்லையா என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்கா, இன்னைக்கு நீ ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு போது, இங்க பாரு எனக்கு சும்மா சும்மாலாம் உளரெல்லாம் தெரியாது, நான் உண்மையை தான் சொல்றேன், பெருசா வீரவசனம் வாக்கியம்லாம் பேசுவேன், நீ இப்போ உன் பொண்ணுக்கு கட்டி வச்சிருக்கியே அவன் அவன் ஒன்றும் வேற யாரும் கிடையாது, அந்த சேதுபதியோட பேரன், முக்கியமா மிகப்பெரிய தொழில் அதிபர் அவன், அது உனக்கு தெரியுமா அப்படின்னது. ஐயோ ஏண்டா இப்படி வந்து அடிக்கடி புராணம் பாடிட்டு இருக்கீங்க, இங்க பாரு என் மாப்பிள்ளை சேதுபதியோட பேருங்கிறதுக்கு உன்கிட்ட என்னடா ஆதாரம் இருக்கு, இங்க பாரு ஆதாரம் இல்லாம வருவனா சாமுண்டீஸ்வரி, இல்ல உன் முன்னாடி நின்னுதான் பேச முடியுமா, இதோ பாரு ஆதாரம், இதை விட ஆதாரம் உனக்கு என்ன வேணும், இந்த போட்டோ அந்த கிழவி வீட்டுல சுவத்துல மாட்டி இருந்த போட்டோ அப்படின்னு நம்ம கார்த்திக் தாத்தா பாட்டியோட இருக்கிற அந்த போட்டோவை வந்து காமிக்கிறாங்க. இதை பார்த்த ஒட்டுமொத்த பேரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ மாமா, இந்த டைம் பார்த்து கார்த்திக் மாப்பிள்ளை வர இல்லாம போயிட்டான். அவனாச்சும் புத்திசாலித்தனமா யோசிச்சு எதுவும் முடிவெடுத்திருப்பான்ல, இப்ப என்ன பண்றது மாமா, வசமா கூண்டோட மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நம்ம மயிலும் ராஜராஜனும் அந்த இடத்துல பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சுவாதி எல்லாருமே அம்மா என்னம்மா இது அப்படின்னா இத்தனை நாளா சித்தி சொல்லி வந்தது எல்லாமே நிஜம்தானா அப்படின்னு பொண்ணு நம்ம சாமுண்டீஸ்வரி பொண்ணுங்க எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சந்திரா வந்து பாத்தியாக்கா பாத்தியா, நான் எத்தனை வாட்டி உன்கிட்ட சொன்னேன், நிரூபிக்கலாம் பார்த்தேன், இப்போ இதையாச்சும் பார்த்து நீ நம்புறியாக்கா? நான் எத்தனை வாட்டி சொன்னேன், என் பேச்ச நீ கேட்டியா? இப்போ வாச்சும் நம்புக்கா, அவன் அந்த சேதுபதியோட பேரந்தான், சொல்லுக்கா நம்பிட்டல அப்படின்னு போதும் அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி சமகான்ல நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம கார்த்திக் வந்து ரேவதியை தேடாத இடமெல்லாம் தேடிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மாயா வந்து ஃபோன் போட்டு, இங்க பாரு, நீயும் பொண்டாட்டியை தேடி அலைஞ்சிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்கு மரியாதையா மகேஷை கொண்டு ஒப்படை, இல்லைன்னா அவளோட நிலைமையை பாரு அப்படின்னு டேங்க் நிறைய வந்து தண்ணி நிரம்ப ஆரம்பிக்குது. ஸோ இதை பார்த்த கார்த்திக் வந்து இங்க பாரு, இப்போ என்ன உனக்கு மகேஷ் தானே வேணும், சரி மகேஷை ஒப்படைச்சிடுற, ரேவதி எதுவும் பண்ணிடாத அப்படின்னு போதும், சரி என்னோட மகேஷை ஒப்படை, இப்போ அவனை ஒப்படைக்கிற நிலைமையில இல்லை, ஏன் என்ன ஆச்சு, இங்க பாரு அவன் இப்போ ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வரான் அப்படின்னதும் மாயாவுக்கு அதிர்ச்சி ஆகுது. டேய் என்னடா பண்ணீங்க மகேஷா அப்படின்னு போதும், இங்க பாரு நீ ஒழுங்கு மரியாதையா ரேவதியை விட்டுடு, அதுக்கப்புறமா கண்டிப்பா மகேஷனா எங்க இருக்கான்னு உன்கிட்ட சொல்றா அப்படின்னு போது, இங்க பாரு நீ ஒன்னும் அவ்வளோ லேசுப்பட்ட ஆள் கிடையாது, ஃபர்ஸ்ட் என் மகேஷ் என்கிட்ட ஒப்படைச்சிரு, இங்க பாரு அதான் சொல்றேன்ல நீ அதான் வரணுமே தவிர மகேஷ் எல்லாம் உன்கிட்ட ஒப்படைக்கிற ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு போது, பரவாயில்லடா எனக்கு எப்படியாச்சும் மகேஷ் வேணும், நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு போதும் உடனே கார்த்திக் என்ன பண்றேன்னு புரியாம ஹாஸ்பிட்டலுக்கு போய் நேராக டாக்டர் மூலமா பேசி மயக்க நிலைமையில இருக்கிற நம்ம மகேஷை வந்து ஒரு வீல் சேர்ல வச்சு நேராக கார்ல கொண்டு போயிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா இங்க பாரு மகேஷ் என் கஸ்டடியில தான் இருக்கான், எங்க வரணும்னு சொல்லு, என் ரேவதியை கண் முன்னாடி காமிச்சா மட்டும்தான் நான் உன்கிட்ட மகேஷை ஒப்படைப்பேன் அப்படின்னு போதும் உடனே அந்த டேங்க் இருக்கிற அந்த இடத்துக்கு வர சொல்றாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்தியும் மகேஷை கூட்டிட்டு வராங்க. வீல் சேர்ல வந்து கண்ணை மூடிட்டு இருக்கிற மகேஷை பார்த்து நம்ம மாயாவுக்கு தூக்கி வாரி போடுறது. உடனே ஓடி வந்து மகேஷ் எழுந்திரி மகேஷ், என்ன ஆச்சுடா உனக்கு, டேய் என்னடா பண்ணீங்க, இங்க பாரு இப்போ கான்சியஸ்ல இல்லை, நீ ஏதாச்சும் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் எடு, அதனால தான் நீ நம்பணுங்கிறதுக்காக கூட்டிட்டு வந்தான் அப்படின்னு போதும், டேய் இதெல்லாம் எப்படிடா நடந்துச்சு சொல்லுடா அப்படின்னு போதும், இங்க பாரு நீ கேட்ட மாதிரி மகேஷை ஒப்படைச்சிட்டல, ரேவதி எங்க அப்படின்னு போதும், இங்க பாரு நீ மகேஷை ஒழுங்கா என்கிட்ட ஒப்படைச்சிருக்க, எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா இப்படி மகேஷ் அரைக்குறையா ஒப்படைச்ச பாரு, நினைச்சு பார்க்காதடா, முடிஞ்சா உன் பொண்டாட்டிய நீயே கண்டுபிடிச்சிக்கோ, டேய் என்னடா பார்த்துட்டு இருக்கீங்க, அவனை விட்டுறாதீங்கடா அப்படின்னு போதும் ரவுடிங்க வந்து கார்த்திக்கோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாயா வந்து மகேஷ் எழுந்திரி மகேஷ் அப்படின்னு போதும் இன்னொரு பக்கம் ரவுடிங்க எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு கார்த்திக் அங்கிருந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா ரேவதி வந்து இருக்கிற அந்த டேங்கை கண்டுபிடிச்சி உடனே ரேவதியை வந்து கார்த்திக் தூக்கிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரேவதிக்கு வந்து மூச்சு வரவே மாட்டேங்குது. உடனே கார்த்திக் என்ன பண்றாங்கன்னா ரேவதியோட வாயில வந்து வாயோட வாயா வச்சு உடனே மூச்சு கொடுத்து ரேவதியை வந்து காப்பாத்திடுறாங்க. ராஜா ராஜா அப்படின்னு போதும் ரேவதி ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னும் போது இல்லை எனக்கு ஒன்றும் இல்லை, யாரும் தெரியல, ரெண்டு தடி பசங்க என்னை தூக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு போது இந்த பக்கம் ரேவதி நம்ம மாயா வந்து மகேஷ் எழுப்பிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. நம்ம ரேவதி மகேஷ் இப்படி இங்க வந்தா, ஆமா இவங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றாங்க, இங்க பாரு மகேஷை வந்து தங்கிட்டு ஒப்படைக்கணுங்கிறதுக்காக மாயா தான் அவனை ஆள் வச்சு கடத்தினா அப்படின்னு போது ரேவதி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன ராஜா சொல்ற? ஆமா அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம மாயா வந்து ரேவதியை பார்த்துடுறாங்க. பாத்தியா ரேவதி, நான் தான் சொன்னேன்ல இந்த ராஜாவோட பிடியில தான் மகேஷ் இருந்தானே, இப்போ பாத்தியா அப்படின்னு போதும் நீங்க தான் என்ன கடத்துனீங்களா அப்படின்னு ரேவதி கேட்டதும் ஆமாண்டி நான் தான் கடத்தினேன், இப்போ என்னடி அதுக்கு அப்படின்னு போதும் ரேவதி அதிர்ச்சி ஆறாங்க. ஏன் இப்படி பண்ணீங்க? இங்க பாரு எனக்கு மகேஷ் முக்கியம், அதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவேன், பெருசா சொத்து வச்சிருக்கேங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் மகேஷன் நடிச்சு உன்னை காதலிக்கிற மாதிரி நடிக்க சொன்னேன், கடைசியில பார்த்தா இடையில இந்த ராஜா வந்து உனக்கு தாலி கட்டிட்டான், நானும் எத்தனை நாளைக்கு தாண்டி பொறுமையா இருக்கிறது, இங்க பாரு சும்மா விட மாட்டேன், உன் குடும்பத்தையும் சரி இதோ கல்யாணம் பண்ணிக்கி இந்த ராஜா அவனையும் சரி யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், என் மகேஷை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்னதும் அப்படின்னா ராஜா நீ சொல்லதெல்லாம் உண்மைதானா? ஆமா அதான் அவங்களே சொல்லிட்டாங்களே, இப்போ வச்சு நம்பு அப்படின்னு கார்த்திக் சொன்னதும் உடனே மாயா கன்னத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. ஏய் யாரடி அடிக்கிறா அப்படின்னும் போது கார்த்திக் குறுக்க வந்துடுறாங்க. சி நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி, உனக்கு அசிங்கமாவே இல்லையா, இப்படி பிள்ளையா பாக்குறவங்க கூட இப்படி குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்க, ச்சே என் அம்மா ராஜா எல்லாரும் அந்த அளவுக்கு படிச்சு படிச்சு சொன்னாங்க அந்த மாயா மகேஷ் நல்லவங்க கிடையாதுன்னு. ஐயோ முட்டாள்தனமா நான் உன்னை நம்பிட்டேனே, ஐயோ நான் இப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னு ரேவதி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாயா மகேஷை வந்து அங்கிருந்து கூட்டிட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. உடனே நம்ம கார்த்திக் வந்து சரி முதல்ல வா கிளம்பலாம், இங்க பாரு நடந்த பிரச்சனைகள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிய வேணா ரேவதி அப்படின்னுட்டு கார்த்திக் வந்து ரேவதியை வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்ப நம்ம ரேவதி வந்து கா ராஜா என்னை மன்னிச்சிடு அப்படின்னு போது, ஏய் ஏன் இவ்வளோ பெரிய வார்த்தை பேசுகிறா, அதான் நான் ஆரம்பத்திலேயே உண்மையை சொல்லி வந்தல, இல்லை உங்கள் எல்லாரையும் நான் நம்பாமல் முட்டாள்தனமாக முடிவு எடுத்துட்டேன். என் அம்மா என் வாழ்க்கைக்கு நல்லது தான் பண்ணியிருக்கேன், உனக்கு ஒரு நாள் புரியும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த அளவுக்கு எங்கள் அம்மா வந்து எனக்காக பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் தான் என் அம்மாவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடு ராஜா, உன்னை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ரேவதி வந்து நம்ம கார்த்திக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக ரேவதி வந்து ஆஸ்திரேலியா போகிற முடிவு வந்து கேன்சல் பண்ணுவாங்க. வாங்க.